Hello friends, welcome to ஆனந்தபுரத்து வீடு யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா dinner. ஸோ dinner வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா சப்பாத்தி ப்ளஸ் Egg gravy வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ சப்பாத்தி வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன், நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு vlog-ஆக நான் வந்து காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து இந்த வாட்டர் வந்து நான் வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணி நம்ம சால்ட்டு சேர்த்து நம்ம அதை வந்து சப்பாத்திக்கு மாவு பிணையும் போது சப்பாத்தி உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லோரும் மாவு போட்டுட்டு லைட் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி பிணைவாங்க. நான் வந்து அப்படி கிடையாது, எனக்கு அது வரவும் வராது. ஸோ நான் வாட்டர் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதில் தான் நான் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். ஸோ எப்படி பண்ணலாங்கிறது வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை நான் வந்து சூடு பண்ணிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு இது தெரியுதான்னு தெரியல. தண்ணி பார்த்திங்கன்னா லைட்டாக சூடு பண்ணியாச்சு. சூடு பண்ணிவிட்டு நான் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அது கரையிறக்குள்ளே மாவு பேக்கெட் நான் வந்து கட் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து சுடுதண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் பண்ணிடுறேன். ஸோ எப்போவுமே வந்து நான் கடையில் மாவு வந்து எப்போவும் ரெஃபர் பண்ண மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் எமர்ஜென்சியாக போயிடுச்சு, மாவும் தீந்துருச்சு. இல்லைன்னா நம்ம கோதுமை வாங்கி அதை தான் வந்து நம்ம க்ளீன் ப்ராசஸிங்லாம் முடிச்சுட்டு அதை தான் வந்து அரைச்சி யூஸ் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி போட வேண்டிய கட்டாயம், மாவும் ரெடியாக இல்லை, அதனால் கடை மாவு யூஸ் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி ரோஹித் டியூஷன் ஹிந்தி டியூஷன் போயிருக்கான். நான் சப்ஜெக்டுக்காக ஹிந்தி டியூஷன் வைக்கல, அது லாங்குவேஜ் அப்படி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. தமிழ் இங்கிலீஷ் எப்படி தெரியுதோ அதே மாதிரி ப்ராப்பராக ஹிந்தியும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எக்ஸாம் பேஸில் கொண்டு போகலான்னு சொல்லி அவனை வந்து சேர்த்துருக்கோம். பாப்பாவுக்கு சேர்த்தலான்ட்டு பார்த்தோம். பட் பாப்பா வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், அது ஒரு ஏஜ் குரூப்பு தான் வந்து ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னதுனால பாப்பா வீட்டில் தான் இருக்கா, கீழே விளையாண்டுட்டு இருக்கா. நான் அளவாக தான் மாவு பிணையிறேன், மீதி ரைஸ் வச்சாச்சு.
ஸோ சப்பாத்திக்கு பார்த்தீங்கன்னா Egg gravy plan பண்ணியிருக்கேன். ஸோ Egg gravy video வந்து நான் போடலை, பட் நான் ஏற்கனவே வந்து அதை செஞ்சு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இல்லைன்னா நான் அந்த சப்பாத்தி போட்டு முடிச்சதும் அந்த Egg gravy பின்னாடியே வர மாதிரி அதையும் நான் ஆட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஸோ ஆயில் நான் எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் ஹாட் வாட்டர், சால்ட், அப்புறம் மாவு. நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசைகிறதுக்கு ப்ரெஷர் கொடுத்து பிணையிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வர டைம் தான் five thirty to seven o'clock அவனுக்கு கிளாஸு. ஸோ இப்போ என்னால் டியூஷன் முடிஞ்சிருக்கும். இது வரதுக்குள்ளே ப்ரிப்பேர் பண்ணிடலான்ட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதை முடிச்சுட்டு நான் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவனுக்குள்ளே dinner கொடுத்துருங்க. ஸோ அவங்க தூங்குறது ஒரு எயிட் தேர்ட்டி நைனுங்கிறப்போ உங்களுக்கு டைஜஷன் ஆகி தூங்குறதுக்கு நல்லா ஹெல்ப் ஆகும். நான் ரொம்ப டைட்டாலாம் பிணையக்கூடாது. சப்பாத்தி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து நமக்கு அமுங்குற மாதிரி இருக்கணும் மாவு. டைட்டாக போயிடுச்சுன்னா நீங்கள் யோசிக்கவே வேணாம், டக்குன்னு பூரி போட்டு விட்ருங்க. பூரிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஓரளவுக்கு பிணைஞ்சிருக்கேன். ஸோ நான் இதில் வந்து இனி மாவும் ஆட் பண்ண போகிறதில்ல, வாட்டரும் ஆட் பண்ண போகிறதில்ல, கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா தண்ணி லைட்டாக தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த மாவு வந்து பிணையணும். சப்போஸ் உங்களுக்கு மாவு நல்லா லூஸாக இருக்குது அப்படின்னா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிணைஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். நீ வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து பிணைய போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நான் டைனிங் டேபிள் மேலே வச்சு தான் பிணைஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி கார்ட்போர்டு இந்த மாதிரி டைனிங் டேபிள் இருக்குது அப்படின்னா அந்த மாவு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டைனிங் டேபிளில் போட்டு நல்லா உருட்டி பிணைஞ்சி வச்சுக்கோங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது பேர் இருப்போம். ஒம்பது பேருக்கும் மாவு பிணைஞ்சு சப்பாத்தி போட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு மூணு சொம்பு தண்ணியாவது நான் குடிச்சிருவேன். அந்த அளவுக்கு டயர்டாயிடும். இப்போ வந்து நான் கம்மியாக தான் போட்டுட்ருக்கேன். இந்த டைமில் வந்து எங்கள் பாட்டிமாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து பிணையிறதுக்காகட்டும், எதுக்காகவும் பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி பண்ணுறதுக்காகட்டும் அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சப்பாத்தி செஞ்சதும் ஃபஸ்ட்டு வந்து பாட்டிமாக்கும் எங்கள் குட்டீஸ்க்கும் தான் நான். அப்போ வந்து தம்பி மட்டும்தான், அப்போ பாப்பா பிறக்கல. அப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாட்டிமாக்கும் தம்பிக்கும் சப்பாத்தி போட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றி கொடுத்துருவேன். அது கொஞ்சம் ஊறின பின்னாடி தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நான் ஃபஸ்ட்டாக போட்டு கொடுத்துருவேன். ஸோ அவங்க தவறி இப்போது மூணு வருஷம் முடிய போகுது. நம்ம இன்க்ரீடியன்ட் போடுற அளவுக்கு கூட அவங்க போட மாட்டாங்கங்க. ஆனால் அவங்க கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பேசும். அவங்க வைக்கிற டிஷ்ஷில் எல்லாத்தையுமே அவங்க கைப்பக்குவம் தான் பேசும். ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வேர்ட்ஸில் வந்து சொல்ல முடியல. ஸோ அவங்க எங்களை விட்டு பிரிஞ்சாலும் என் கூடயே இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் இருக்கும். ஓகே, நான் வந்து நல்லா பிணைஞ்சிட்டேன். உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். ஸோ இதை வந்து ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் நான் ஊற வைக்க போகிறேன். ஸோ நான் வந்து கிரேவி ரெடி பண்ண போகிறேன். ஸோ அவங்க வந்ததும் தம்பியும் ஹஸ்பண்டும் வந்ததுக்கப்புறம் நான் வந்து அவங்க வந்ததும் நான் சூடாக போடுவேன். ஸோ இப்போ வந்து கிரேவி நான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ Egg gravy வந்து கொஞ்சம் ஸ்பீடாக நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அவசரமாக டக்குன்னு எமர்ஜென்சியாக செய்கிறதா இருந்தாலும் இல்லை ஒரு ரெண்டு பேருக்கு தான் செய்கிறோம் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப ஈஸி. Egg gravy வந்து இந்த நம்ம உடச்சி ஊற்றி செய்வோம்ல, அது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்க, நான் என்ன என்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். தேங்காய் பொட்டுக்கல்ல, கறி மசாலா தூள் இருந்தால் போட்டுக்கோங்க. கறி மசாலா தூள் ஒரு ஒரு ஸ்பூன், அப்புறமேலு கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன். நீங்கள் பச்சை மிளகா போடுறதா இருந்தால் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மிளகாத்தூள் உங்களுக்கு ஒரு ஹாஃப் ஸ்பூன், மஞ்சள் தூள், முடிஞ்சால் உப்பும் இதிலே போட்டுருக்கேன். போட்டு எல்லாம் அரைச்சி நான் அப்படி வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி. இதை வந்து எண்ணெயில் கடுகு போட்டு உங்களுக்கு ஒரு நான்வெஜ் ஸ்மெல் வரணும் அப்படின்னா அந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் ஒவ்வொரு பீஸ் மட்டும் போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் தக்காளி ஒரு தக்காளி, பெரிய வெங்காயம் ஒன்று, அவ்வளோதான். இதை ரெண்டையும் தாளிக்கிறீங்க, இதை எடுத்து ஊற்றுறீங்க, கொதிக்க வைக்கிறீங்க. சால்ட் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, காரமும் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நல்லா கொதித்து நீங்கள் ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வர டைமுக்கு எக்கை வந்து உடச்சி மெதுவாக ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. Egg gravy ready. ஓகேவா? டியூஷன்லேருந்து ரோஹித் வந்தாச்சு. நான் அடுத்து டக் டக் டக்குன்னு பண்ணணும். ஸோ இதை மட்டும் சிம்பிளாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு பின்னாடியே நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஃபாஸ்ட் கேப் போட்டு நான் உங்களுக்கு நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாவு ரெடி. மறுபடியும் இந்த மாதிரி நான் பிணைஞ்சிக்கிறேன். கொஞ்சம் கூட வந்து நான் ஆயிலே சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு ஆயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தோசை தவாவில் போடும்போது சப்பாத்தி போட்டு எடுக்கும்போது நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது கூட வேண்டாம். சீரியஸாக சொல்கிறேன், மேரேஜ் ஆன ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எனக்கு சப்பாத்திங்கிறதே வந்து செய்ய வராது. பாட்டி மாட்டிருந்து கற்றுக்கிட்டது தான். மெயினாக என்ன பயம்னா சப்பாத்தி தேய்க்கும் போது ரவுண்ட் ஷேப்லேயே வராதுங்க. அதுதான் எனக்கு பிரச்சனையே. India map, Australia map, world map எல்லா மேப்பும் அப்போ தான் நமக்கு வரும். எக்ஸாம்ஸில் கூட நம்ம விட்டுருப்போம். பட் எனக்கு சப்பாத்தி போடும்போதே எல்லா மேப்பும் வரும். எட்டு பேருக்கும் எட்டு ஒம்பது பேருக்கும் தேய்ச்சி போட்டு எடுக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரணும். நாங்கள்லாம் என்னங்க ஜாயிண்ட் ஃபேமிலி. எங்கள் சிஸ்டர்லாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க தான் ஜாயிண்ட் ஃபேமிலிக்கு அர்த்தமே. யார் யார் பிள்ளைங்க யார் இப்போ யாரோட பிள்ளைங்கன்னே தெரியாது. இவங்களோட பிள்ளைங்க தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஈக்குவல் லவ் எல்லாமே அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா. ஸோ அவ்வளோதான், நான் மாவு பிணைஞ்சு வச்சிட்டேன். இதோ உருண்டை உருண்டையை நான் பண்ணி வச்சிட்டேன். அடுத்து தேய்க்கிறது தான் நெக்ஸ்ட் ஒர்க். ஸோ மாவெல்லாம் மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், வர மாவு உங்களுக்கு பிடிக்காமல் வர்றதுக்கு. ஸோ அதை வந்து டிப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உருட்டி விட்டுட்டு அப்புறம் தாங்க நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம போடுறது தான் ஷேப்பு, நம்ம செய்கிறது தான் சப்பாத்தி. நமக்கு ஷேப்பாக முக்கியம், டேஸ்ட்டு தான் முக்கியம். எந்த ஒரு சமையலாகட்டும் எந்த ஒரு ஒர்க் ஆகட்டும் முழு மனசோட பண்ணி பாருங்கள், அவ்வளோ திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ வீட்டில் நைட்டில் ச நைட்டில் வந்து சப்பாத்தி போட்டால் பெரியவங்களுக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஈவினிங் பார்த்திங்கன்னா ராகி களி தான் எங்கள் வீட்டில். ஏதோ ஒரு நாள் மழை வர டைமு, மாவு தீர்ந்து போன டைமு, அப்படி தான் வந்து நாங்கள் டிஃபனுக்கு இல்லைன்னா இப்படி தான் மாறுவோம். ஸோ சப்பாத்தி, இட்லி, தோசை அந்த மாதிரி ரேர் அதெல்லாம். இன்றைக்கி அந்த வாய்ப்பு மா கிடச்சிது, மாவு தீர்ந்து போச்சு. அதனால் நாங்கள் இந்த மாதிரி இன்றைக்கி இப்படி இறங்கியாச்சு. அதுக்காக தான் நாங்கள் ராகி பயிர் போட்டது. வருஷம் ஒருக்கா வந்து தோட்டத்தில் ராகி பயிர் போட்டு எடுத்து வச்சுப்போம். ஸோ உங்களுக்கு நான் பயிர் நடுற வீடியோ என்னென்னா அப்டேட் ப அப்லோட் பண்ணவே இல்லை. லாஸ்ட் வீக் பயிர் நட்டது நான் இன்னும் பண்ணவே இல்லை. நான் உங்களுக்கு குயிக்காக அதை வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். ஆல்மோஸ்ட் முடிய போது, இன்னும் நாலு தான் இருக்குது. இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. ஒரு சப்பாத்தி சப்பாத்தின்னு இல்லை, தோசை போடுறதுக்கு சின்ன சின்ன வேலை, அவங்க அவங்களோட பிளேட்டு வந்து அவங்களே வாஷ் பண்ணிக்கிறதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. நீங்கள் இல்லாத டைமில் கூட அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்காக தான். ஸோ இப்போவே ரோஹித்லாம் பார்த்தீங்கன்னா அவன் பிளேட்டை அவனே வாஷ் பண்ணி வச்சுருவான். நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவன் பிளேட்டை அவனே வாஷ் பண்ணி வச்சுருவான். தோசையும் அவனே வந்து போட்டுப்பான். இன்னும் அடுப்பு வந்து ஆன் பண்ணுறதுக்கு நாங்கள் கிட்ட விடலை. ஸோ பற்ற வச்சு கொடுத்துட்டா அவன் போட்டுக்குவான். சைடு கேப்பில் பார்த்தீங்கன்னா அவர் ஹீட்டர் போட சொல்லியிருந்தாருன்ட்டு போடுறதுக்கு போயிட்டேன். ஊரில் கிராமத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் தண்ணி காய வச்சு ஊற்றுறதே அது வேறு லெவல். ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் பாத்ரூமில் வந்துட்டு நம்ம கீழே இருந்து அதை காய வச்சு தூக்கிட்டு வரணும். அதனால் மேல் பாத்ரூம் யூஸ் பண்ணும்போது ஹீட்டர் போட்டுக்கிறது. கீழே சப்போஸ் போனோம்னா விறகடுப்பில் வந்து தண்ணி காய வச்சு ஊற்றிப்போம். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கிச்சன், மேலே ஒரு கிச்சன் இருக்குது. ஏன் அப்படின்னா ஜாயின்ட் ஃபேமிலி தான் இருந்தாலும் ரெண்டு கிச்சன் இருக்குது. இப்போ ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக தான் நான் வந்து மேலே வந்து கிச்சன் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்ன ஆச்சுன்னா தம்பி ஸ்கூல் பஸ் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு எட்டு மணிக்கு போயிட்டு இருந்தான். ஸோ காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சு சைட் டிஷ் ஒர்க்கெல்லாம் எழுந்து வந்துடும், நான் செய்வேன். மெயின் டிஷ் ரைஸ் வடிக்கிறது வந்து கொழுந்தனார் ஒய்ஃப் சங்கீதா யூஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறமேல என்ன ஆச்சுன்னா, எயிட் ஓ கிளாக் கொடுக்கும்போது இப்போ பஸ்ஸுக்கு போகிறப்போ எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவேன். பட் டக்குன்னு என்னாச்சு, கிலோமீட்டர் அந்த ஸ்கூல் அந்த நம்பர் பஸ்ஸு மட்டும் என்னாச்சு, கிலோமீட்டர் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு வேறு பஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. நான் ஒரு இதில் கூட காட்டியிருப்பேன், பிளேயிங் பிளாகில் காட்டியிருப்பேன். அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து தான் டிரைவர் அண்ணா போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதில் வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, நாங்களும் குஷி ஆகிட்டோம், இங்கேருந்து தானே பஸ் போகுது, வீட்டுக்கிட்ட இருந்து தானே ஏறுறான்னு. கடைசியாக பார்த்தா அந்த பஸ்ஸு செவன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிடுது. செவன் தேர்ட்டிக்கு அவங்க எந்திரிச்சு பாவம் அவங்க ரெடி சாப்பாடெல்லாம் வடித்து கொடுத்து, அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் ரெடி பண்ணி காலையில் சாப்பிட்டு சாப்பிடாம ஓடி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எட்டு பேர்த்துக்கும் அப்பயே நாங்கள் சமைச்சிருக்கோமா, அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கையே ஒரு மாதிரி வராத மாதிரி போயிடுச்சு. அத்தனை பேருக்கும் செஞ்சு அவனுக்கு டிஃபன் செஞ்சு அவனை அமைச்சிட்டு அப்புறம் பாப்பாவை ரெடி பண்ணும்போது என்ன ஆயிடுது, பொரியல் சம்டைம்ஸ் நம்ம தேங்காய் போட்டு செய்கிறதோ இல்லை ஏர்லியாக செய்கிறதோ மதியானம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சாப்பிடும்போது கெட்டு போயிடுது. நம்ம அவசர அவசரமாக செஞ்சு சுட சுட எல்லாம் கப்புக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கெட்டு போயிடுது. அவனுக்கு தெரியும், கொஞ்சம் பெரிய பையன் இல்லையா, கெட்டுருச்சு அப்படின்னா அவன் வந்து வச்சிருவான், சாப்பிட மாட்டான். பட் பாப்பாவுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா, கேஜின்றனால டீச்சர்ஸ் எல்லாம் வந்து இவ பிடிக்காதனால தான் சாப்பிட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கம்பல் பண்ணி ஊ ஊட்டுற ஊட்ட வச்சிடுறாங்க. அதனால் என்னடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா மேலே அவன் குளிச்சு ரெடி ஆகிட்டு இருப்பான். திங்ஸ் எல்லாம் நாங்கள் மேலே வச்சுருக்கோமா, மேலே ரெடியாகி குளிச்சுட்ருப்பான். நான் கீழே எல்லாம் குக் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா குக் பண்ணிவிட்டு மேலே வந்து ஓடி வந்து பார்க்கணும், மறுபடியும் ட்ரெஸ் அயன் பண்ணுறதுக்கு மேலே ஓடி வரணும், அவனை ரெடி ஆகிட்டானா அந்த டைமுக்கு பார்க்கறதுக்கு மேலே ஓடி வரணும், இப்படியே இருந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறதுக்கு கிச்சனோட சேர்த்து மூணு ரூம் இருக்குது, மூணு நாலு ரூம் இருக்குது. அதில் ஒரு ரூம் கிச்சன், ஒரு ரூம் கொழுந்தனார் ஒய்ஃப், அவங்க கொழுந்தனார் ஃபேமிலி ஸ்டே பண்ணிக்கிறாங்க. ஒரு ரூமில் வந்து அத்தை மாமா, இன்னொரு ரூம் வந்து ஸ்டோர் ரூம். இந்த வெள்ளாமை பண்ணி போட்டுக்கிற மூட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அதில் இருக்கும். ஸோ அதனால் கீழே எங்கள் ரூம் எங்களுக்கு வந்து பத்தாதனால நாங்கள் மேலே வந்துட்டோம், திங்ஸ் எல்லாம் மேலே போட்டுட்டு. ஸோ அதனால் மேலே இருந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவனுக்கு மட்டும், ரோஹித்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா குக் பண்ணி வேகமாக அவனை குளிக்க வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா போய் ரெடி பண்ணுறதுக்கு போயிடுவேன். பாப்பாவோட பஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் மேலே தான் வரும். ஸோ அதனால் மேலே ஒரு கிச்சன் இன்ஸ்டண்ட்டாக ஒரு கிச்சன் வந்து ரெடி பண்ணி இப்போ நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவ்வளோதான், இது வந்து ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தி எல்லாம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். இதோ தேய்ச்சி முடிச்சிட்டேன். இனி வந்து கிரேவி பண்ணிவிட்டு சுட சுட சப்பாத்தி போட்டால் முடிஞ்சு. ஸோ வந்து போட ஆரம்பிக்கலாம் சப்பாத்தி. லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ சூடேறிடுச்சு.
கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபுல் சப்பாத்தி நான் வந்து இதுலேயே போட்டு ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க மாட்டேன். லைட்டாக ரெண்டு பக்கமும் சூடு பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அடுப்பு சூட்டில் வந்து அந்த நெருப்பு ஃப்ளேம் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளேமில் வந்து நான் காட்டுவேன். அது ஃபுல்கா மாதிரி வரும், கிட்டத்தட்ட ஃபுல்கா மாதிரி வரும், ஃபுல்லாக ஃபுல்கா. ஆக்சுவலாக அது பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு உள்ளே வந்து இப்போது இந்த இந்த இது வந்து மாவு வந்து திக்காக நம்ம சப்பாத்தி போட்டு பெனஞ் தேய்ச்சிருக்கோம் அப்படின்னா உள்ளெல்லாம் வந்து வெந்திருக்காதாம்மா அந்த மாதிரி நம்ம பண்ணுறப்போ. ஸோ அது வந்து அந்த மெத்தடு பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது எப்படின்னு காட்ட முடியல. இப்போ நான் கையில் கேமரா பிடிச்சிருக்கிறனால எனக்கு காட்ட முடியல. ஏதாவது ப்ளேஸ் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். ஸோ சக்ஸஸாக நான் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். நான் அதை உங்களுக்கு நான் வேகமாக காட்டுறேன். இப்படி ரெண்டு பக்கமும் நம்ம சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டுவேன். டக்குன்னு எடுத்துருங்க, ரொம்ப விட வேண்டாம். ஸோ ஹை ரொம்ப ஹையாக இருக்குது ஃப்ளேமு, நான் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அவ்வளோதான், இப்படி தான். இன்னும் கொஞ்சம் நான் பெட்டராக காட்டிருக்கணும், பட் டைம் ஆயிடுச்சு. ஸோ அடுப்புக்கிட்ட வந்து மொபைல் யூஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. நான் சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் வந்து ஹாட் பாக்ஸில் போடல, இப்படி ஒரு பிளேட் வச்சு அது மேலே தான் நான் போடுறேன். உங்களுக்கு நான் சப்போஸ் நீங்கள் கீழே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்ன ஆகும்னா வேர்த்துரும். இந்த ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக நம்ம மூடி வைக்கும்போது வேர்த்து அந்த சப்பாத்திலாம் ஒரு மாதிரி கத கதன்னு ஆகிடும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பிளேட் வச்சு அது மேலே தான் வந்து நான் சப்பாத்தி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி வச்சிங்கன்னா ஓகே. நான் சப்பாத்தி நான் வந்து ஃபுல்லாக காட்ட முடியல, என்ன கீழேருந்து டக்குன்னு கூப்பிட்டதுனால நான் வந்து வீடியோ வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ அடுப்புக்கிட்ட நான் மொபைல் யூஸ் பண்ணல. ஸோ அவ்வளோதான், இந்த vlog வந்து இதோட முடியுது. ஸோ இன்றைக்கோட dinner வந்து பார்த்திங்கன்னா chapati plus egg gravy. Thank you for வாட்சிங்.